என்னதான் MGR திமுகவிலிருந்து விலகி அதிமுக எனும் கட்சியை தொடங்கியிருந்தாலும் அவர் கம்யூனிஸ்ட் கொள்கைகளின் மீது அதீத ஆர்வம் கொண்டவர். அதன் காரணமாகவே தனது படங்களில் பாடல்கள் மற்றும் வசனங்கள் வாயிலாக கம்யூனிச கொள்கைகளை தனது ரசிகர்களுக்கு எடுத்துரைத்தார் MGR. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியினரோ திமுகவிலிருந்து விலகிய MGRஐ பல்வேறு மேடைகளில் கடுமையாக விமர்சித்து பேசி வந்தார்கள். அப்படி ஒருமுறை மறைந்த கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவராக இருந்த ஜீவா அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என கட்சிக்காரர்கள் ஒட்டுமொத்தமாக முடிவு செய்து தலைவர் ஜீவா அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என கட்சி வேறுபாடில்லாமல் எல்லா கட்சியை சேர்ந்தோர் மற்றும் தலைவர்களிடம் நிதி திரட்டினார்கள். ஆனால் பெரிய அளவு நிதி கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் MGRஇடம் நிதி கேட்கலாமா என்று அப்போதைய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பாலதண்டாயுதத்திற்கு கட்சியினர் ஆலோசனை வழங்க அவரும் ஒரு நாள் தயங்கியபடி MGRஐ சந்திக்க சென்றார். பாலதண்டாயுதத்தை பார்த்தவுடன் அகமும் முகமும் மலர மகிழ்ச்சியுடன் அவரை கட்டி அணைத்து வரவேற்றார் MGR. அங்கிருந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியம். மேலும் ஜீவா அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற விவரத்தை கேட்ட MGRக்கு மேலும் மகிழ்ச்சியாகிவிட்டது. உடனே MGR சிலை வைக்க உங்கள் கணக்குப்படி எவ்வளவு செலவாகிறது என்று கேட்டார். ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்கிறார் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் பாலதண்டாயுதம். உடனே MGR அந்த சிலையை வைப்பதற்கு என்ன செலவாகுமோ அதை ஒட்டுமொத்தமாக நானே நன்கொடையாக தருகிறேன் என புன்முறுவலுடன் சொன்னார் MGR. இதை கேட்டதும் கம்யூனிஸ்ட் கட்சியின் முதுபெரும் தலைவர் பாலதண்டாயுதத்துக்கும் அங்கிருந்த அத்தனை பேருக்கும் இன்ப அதிர்ச்சியாகிவிட்டது. யாரை விமர்சித்து பேசினார்களோ, யாரை கடுமையாக தாக்கி பேசினார்களோ அவரே கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரான ஜீவா அவர்களின் சிலை வைக்க ஒட்டுமொத்த பணத்தை தருகிறார் என்றவுடன் இந்த செய்தி கேட்டு தமிழ்நாடு முழுவதும் இருந்த ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட் கட்சியினரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார்கள். எதிரிக்கும் உதவ வேண்டும் என்ற மனப்பான்மை கொண்டிருந்ததால் தான் இன்னும் MGRஐ பல்வேறு கட்சித் தலைவர்களும் விரும்புகிறார்கள். நம்மில் பல பேருக்கு நடிகர் சிவாஜியை தெரியும். ஒரு அரசியல்வாதி சிவாஜி கணேசனை பற்றி தெரியுமா? ஆரம்ப காலகட்டங்களில் திமுகவில் இணைந்து செயல்பட்ட சிவாஜி கணேசன் பின்னர் தனது ஆதரவான நிலைப்பாட்டை காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கினார். MGR மறைவுக்கு பிறகு அதிமுக பிளவுபட்ட போது காங்கிரஸ் கட்சி VN ஜானகியின் அணியை ஆதரிக்க வேண்டும் என முழக்கமிட்டார் சிவாஜி கணேசன். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ ஜெயலலிதாவின் அதிமுகவை ஆதரிப்போம் என சொல்லிவிட்டார்கள். இதனால் கோபமடைந்த சிவாஜி கணேசன் 1988ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியை தொடங்கினார். மற்றும் 1989ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுக ஜானகி பிரிவுடன் கூட்டணி அமைத்த சிவாஜி கணேசன் திருவையாறு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராகவும் போட்டியிட்டார். தமிழகம் முழுவதும் அவரது கட்சிக்கு 50 இடங்கள் தரப்பட்டன. ஆனால் தேர்தல் முடிவுகளோ சிவாஜி கணேசனுக்கு எதிராக வந்தது. காரணம், அவர் போட்டியிட்ட திருவையாறு தொகுதியில் படுதோல்வியடைந்தார் சிவாஜி கணேசன். அவரது கட்சி சார்பாக போட்டியிட்ட அனைவருமே படுதோல்வியடைய ஒரு கட்டத்தில் விரக்தியடைந்த சிவாஜி கணேசன் அரசியலே வேண்டாம் என்று மனமுடைந்து தனது அரசியல் கட்சியை கலைத்துவிட்டு மீண்டும் சினிமாவுக்கே நடிக்கச் சென்று விட்டார். இன்று பலரும் நடிகர் ரஜினிகாந்தின் அரசியல் ஆளுமையை ஒரு கேலிப்பொருளாக சித்தரித்து விவாதம் செய்து வருகிறார்கள். அதே வேளையில் ரஜினிகாந்தின் அரசியல் ஆளுமை என்பது 1996 தமிழக சட்டசபை தேர்தலின் போது அது திமுகவுக்கு தேவைப்பட்டது. அதே நேரத்தில் பாஜக சார்பாக 2014ஆம் ஆண்டு பிரதமர் வேட்பாளராக போட்டியிட்ட நரேந்திர மோடிக்கும் பயன்பட்டது. ஆம், பிரதமர் ஆவதற்கு முன் ரஜினிகாந்தின் இல்லத்திற்கே சென்று ரஜினிகாந்தை சந்தித்தார் நரேந்திர மோடி அவர்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள எந்த மாநில முதல்வரையும் நேரடியாக சந்திக்கும் வல்லமை கொண்டவர் ரஜினிகாந்த். ஒரு பேருந்து நடத்துனராக இருந்து இந்திய சினிமாவின் உச்ச நடிகராக அங்கீகாரம் பெற்ற ரஜினிகாந்தின் அரசியல் ஆளுமைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம், காங்கிரஸ் ஆட்சியில் பிரதமராக இருந்த PV Narasimha Rao முத்துப்பட படப்பிடிப்பில் இருந்த ரஜினிகாந்தை ஒருமுறை நேரடியாக அவரது இல்லத்திற்கே அழைத்து தற்சார்பு அரசியலை பற்றி பல மணி நேரம் உரையாடினார். அந்த சம்பவம் தான் ரஜினிகாந்தின் அரசியல் ஆளுமை என்பது இந்தியாவைச் சேர்ந்த பலருக்கும் ஒரு வியப்பாக அமைந்தது. அந்த ஆளுமையை 1996 ரஜினிகாந்த் முதல்வராவதற்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தது. ஆனால் அதை அன்போடு மறுத்துவிட்டார் ரஜினிகாந்த். தமிழக அரசியலில் மக்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை 2018ஆம் ஆண்டு தொடங்கிய நடிகர் கமலஹாசன் 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல் என இரண்டு மாபெரும் தேர்தல்களை நேரடியாக சந்தித்தார். தனது கட்சி சார்பில் போட்டியிட்ட அனைவரும் தோல்வி அடைந்திருந்தாலும் தமிழகத்தில் கணிசமான வாக்கு சதவீதத்தை கொண்டிருந்த மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது தனது கொள்கை நிலைப்பாட்டிலிருந்து மாறி எந்த இருபெரும் திராவிட கட்சிகளை எதிர்த்து மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தொடங்கினாரோ அதே திராவிட கட்சிக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்த்த கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி நேரடியாக திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்தது. திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கமலஹாசனும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தலின் போதே கமலஹாசனுக்கு மக்களவை உறுப்பினராக பதவி வழங்க திமுக ஆதரவளித்திருந்தது. அதன்படி மக்களவை உறுப்பினராக ஒரு ராஜ்யசபா எம்பியாக கமலஹாசன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.